தமிழ்நாட்டு மாணவர்கள் வந்து மும்மொழியை படிக்காதது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு உங்கள் பக்கத்து தெருவில் இருக்கிறவர். அதை பற்றி என்ன ஃபீல் பண்ணுறீங்க?
யார்?
உங்கள் பக்கத்து தெருவில் இருக்காருல்ல
யாரு?
ஆளுநர் தான் சார், பக்கத்தில் தானே சார் இது. இப்படி போய் அப்படி திரும்பினா ஆ
அதான் ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆளுநர் அவர் என்ன படித்தார் என்ன பண்ணாருன்னே யாருக்கும் சரியாக தெரியல.
ம்
அவர் மும்மொழி படிக்கிறது யார் வேணாலும் மும்மொழி, நம்ம தான் தளபதி அவர்கள் நேற்றுக்கு கூட தெளிவாக சொல்லியிருக்கிறார்.
ம்
நீங்கள் எத்தனை மொழி வேணாலும் படிக்கலாம் ஒருத்தர்.
ம்
நமக்கு ஒன்றும் இந்தி மொழியின் மீது பெரிய எதிர்ப்பு கிடையாது. ஆனால் கட்டாயமாக திணிக்கிற பொழுது நீ படித்து தான் ஆகணும், இதில் பாஸ் பண்ணாதான் அடுத்த கிளாஸுக்கு போகலாம் என்று சொல்லுகிற பொழுது அந்த திணிப்பை எதிர்ப்பது தான் அந்த காலத்திலிருந்து திராவிட முன்னேற்றக் கழகமும் செய்து கொண்டிருப்பது. அதைத்தான் தலைவர் தளபதி அவர்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைய ஆளுநர் அவர் எந்த காலத்திலையும் கல்வியிலும் சரி மற்றதிலும் சரி அவர் தலையிடாத விவகாரமே கிடையாது. அவர் எது ஒரு நாள் சொல்லுவார். ஆனால் தமிழகத்தினுடைய மக்கள் மாணவர்களாக, அதுவும் நல்லா அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் படித்த மாணவன். அப்பொழுது உங்களுக்கு தெரியும், தாளமுத்து நடராஜன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டிலேயே இங்கே சிறையில் இருக்கிற பொழுதே உயிர் நீத்தார்கள் மொழியை காப்பதற்காக. அதே போல தான் நம்முடைய அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் ராஜேந்திரன் என்ற மாணவர் துப்பாக்கி குண்டுகளுக்கு இரையாகி செத்தார். நான் அந்த பல்கலைக்கழகத்திலே படித்தவன். அப்படி இருந்த பொழுது அதே மாதிரி தான் கலைஞர் அவர்களும் ரயில் முன் தலை வைத்து படுத்து கள்ளக்குடி போராட்டத்தை நடத்தியவரும் தலைவர் கலைஞர் தான். ஆக அப்பொழுதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சில் நான் சொல்கிறது, முப்பத்தேழு முப்பத்தி எட்டில் வரும்போதும் போராடணும், அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சில் வரும்பொழுதும் போராடணும். அதெல்லாம் போராடியதனுடைய விளைவு தான் அப்போ இருந்த நேருவோ மற்றவர்களோ தமிழகத்து மக்கள் விரும்புகிற வரை தமிழகத்தில் எந்த மொழியும் திம இந்தி மொழி புகுத்தப்படாது என்று சொன்ன உறுதிமொழியை ஏற்றுதான் நாம் அன்றையிலிருந்து இன்று வரை செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்று bjp அரசு எப்படியாவது இந்தியை புகுத்தி விடலாம் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அவங்களுடைய கொள்கையாக தானேங்க. இப்போ கூட பாருங்கள், இன்னும் ரெண்டு நாளில் இன்னும் ஒரு வாரத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே மொழி, ஒரே நாடு ஒரே மதம், இதெல்லாம் எங்கன்னா நடைமுறைக்கு ஒத்து வருமா? அது அதையெல்லாம் கொண்டு வந்து
இந்தி இந்தி திணிப்புங்கிற ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு காத்துல கத்தி சுத்திட்டு இருக்குது திமுக அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட அண்ணாமலை சொல்லிருக்காரு.
அவர் அண்ணாமலைக்கு அவர் தமிழ்நாட்டு மக்கள் இன்னும் கேட்டிங்கன்னா bjp யில் இருக்கிற ஒரு முதலமைச்சர் மகாராஷ்டிராவில் அவர் என்ன சொல்லியிருக்கார் பார்த்தீங்களா? இன்றைக்கி அந்த மகாராஷ்டிரா சிஎம்ஏ சொல்லியிருக்காரு, மராத்தி படிக்கணும், எங்கள் இதில் மகாராஷ்டிராவில் மராத்தி மொழி படிக்க வேண்டும், நமக்கு இருமொழி இந்தி மொழி அவ்வளோ முக்கியம் இல்லை, மராத்தி தான் படிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால் அதுதாங்க bjp யில் இருக்கிற ஒரு மொழி உணர்வு உள்ளவருக்கே இருக்கிற உணர்வு.
ம் ம் ம்
அண்ணாமலைக்கு என்ன உணர்வு இருக்குன்னு எனக்கு தெரியல. குறிப்பாக இந்த மாதிரி இந்த தென் மாநில மாநிலங்கள் கேரளாவாக இருந்தாலும் தமிழ்நாடாக இருந்தாலும் ஆந்திராவாக இருந்தாலும் கர்நாடகாவாக இருந்தாலும் அவரவர்கள் மொழி, இன்னைக்கு கூட கர்நாடகாவில் கர்நாடக அமைப்பினுடைய தலைவராக இருப்பவர் கூட இன்றைக்கி கன்னடம் ஆங்கிலம் இருமொழி தான் எங்களுக்கும் தேவை என்று அவரும் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இந்த இருமொழி கொள்கை என்பது எல்லா மாநிலங்களும், தென் மாநிலங்கள் மட்டுமல்ல, வட மாநிலங்களிலேயே பல மாநிலங்கள் இன்று ஏற்றுக்கொள்கின்ற அளவிற்கு வந்திருக்கின்றன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.